தேசத்திற்காக ஒரு ஜெபம் என்கிற ஜெப வேலைக்கு நேராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். இன்றைய நாளில் உலக நாடுகளின் வரிசையிலே இன்றைக்கு லித்துவேனியா குடியரசுக்காக நாம் ஜெபிக்க போகிறோம். இந்த லித்துவேனியா குடியரசு என்பது வடக்கு ஐரோப்பாவில் உள்ள நாடாகும். இதனுடைய தலைநகர் வில்னியஸ் ஆகும். இங்கு சுமார் எண்பது சதவீதம் கிறிஸ்தவர்கள் இருக்கிறார்கள். இங்கு இருபத்தி எட்டு லட்சத்தே தொண்ணூத்தி ஏழாயிரத்துக்கு அதிகமான மக்கள் தொகை கொண்ட இந்த தேசமானது பத்து மாவட்டங்களாகவும் அறுபது நகரச்சா நகராட்சிகளாகவும் பிரிக்கப்பட்டிருக்கிறது. நானே வாசல், என் வழியாய் ஒருவன் உட்பிரவேசித்தால் அவன் ரட்சிக்கப்படுவான் என்ற வார்த்தையின்படி இருபத்தி எட்டு லட்சத்துக்கு அதிகமான மக்கள் தொகை கொண்ட இந்த நாட்டில் இருக்கிற ஒவ்வொருவரும் தேவ அன்பை ருசிக்கவும் ரட்சிக்கப்படவும் இன்றைக்கு நாம் பாரத்தோடு நாம் ஜெபிப்போம். திருச்சபையிலே நல்ல ஒரு எழுப்புதல் உண்டாகும்படியாய் நாம் ஜெபிப்போம். நாம் யாவரும் கண்களை மூடி லித்துவேனியா தேசத்துக்காக நாம் தேவனை நோக்கி பார்ப்போம். எங்களை நேசிக்கிறதான நல்ல தகப்பனே, இந்த நாளுக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, இந்த நாளிலே லித்துவேனியா குடியரசுக்காக நாங்க தெய்வ சமூகத்துல வருகிறோம். ஆண்டவரே, இருபத்தி எட்டு லட்சத்துக்கு அதிகமான மக்கள் தொகை கொண்ட இந்த தேசத்தில் உள்ள ஒவ்வொரு மக்களும் ஆண்டவரே ரட்சிப்படைய கர்த்தர் உதவி செய்யும்படியாய் ஜெபிக்கிறேன் சுவாமி. இவருடைய பொருளாதாரம் ஆசீர்வதிக்கப்படட்டும். ஆளுகை செய்கிறவர்களுக்கு கர்த்தர் ஞானத்தை தாங்க. திருச்சபைகளுக்குள்ளே ஒரு பெரிய எழுப்புதலை கர்த்தர் கட்டளையிடும்படியாய் ஜெபிக்கிறேன். தங்களுடைய தேசத்துக்காய் திறப்பிலே நின்று ஜெபிக்கிற அநேக ஜெப வீரர்களை கர்த்தர் எழுப்பி கொடுங்க. வாலிபர்கள் ரட்சிக்கப்படட்டும், சிறு பிள்ளைகள் ரட்சிக்கப்படட்டும். ஆண்டவரே, பெண்கள் ஆண்டவரே, ஆண்கள் ஒவ்வொருவரும் ஆண்டவரே கிறிஸ்துவின் அன்பை ருசிக்க உதவி செய்யுங்க ஆண்டவரே. அப்பா உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அப்பா, கலப்பில்லாத உபதேசம் இங்க உபதேசிக்கப்பட திருச்சபைகளுக்குள்ளே ஆவியானவருடைய அசைவாடுதல் உண்டாகும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, ஒவ்வொருவருடைய நாமங்களும் ஜீவ புஸ்தகத்துல எழுதப்படட்டும். ஒவ்வொருவரும் தேவனுடைய இரண்டாம் வருகைக்கு ஆயத்தமுள்ளவர்களாய் காணப்பட கர்த்தர் உதவி செய்யுங்க. இந்த லித்துவேனியா குடியரசு முழுவதும் ஆண்டவரே தேவனுடைய பிரசன்னத்தினால் நிரப்பப்படட்டும் ஆண்டவரே. தேவனுடைய ஆளுகை உண்டாகட்டும், கர்த்தருடைய ராஜரிகம் உண்டாகட்டும். கர்த்தர் அப்படியே செய்ய போறீங்க, அதற்காய் ஸ்தோத்திரம். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.